ஓம் ரீம் க்ளீம் ரீம் பம் பம் மம் மம் கம் கம் ஜீம் ஜீம் த்ரீம் த்ரீம் திராதிரா அர்கதே பகவதே ஸ்ரீமதே ஆதிநாதீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் த்ரீம் த்ரீம் திராவ திராவ அர்கதே பகவதே ஸ்ரீமதே நமிநாத தீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் த்ரீம் த்ரீம் திராவ திராவ அர்கதே பகவதே ஸ்ரீமதே நமிநாத தீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் த்ரீம் த்ரீம் திராவ திராவ அர்கதே நமிநாத தீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் சதுர்முகி பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் சதுர்முகி பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் பத்ம தீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் சாந்திநாத தீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் பாஸ்நாத தீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் வர்த்தமான் மகாவீரிய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. பவித்ர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. உதக சந்தன தந்துர புஷ்பகை கருச தீப சூபபலாரகை கமலமங்கலகானரவாகை உலகே தினநாத மகம் அதே. ஓம் ரீம் க்ளீம் ரீம் மார்க்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய பவித்ர ஸ்ரீராபிஷேகம் அர்க்யம் கரோமி ஸ்வாக.
பத்மபிரப சந்திரபிரப வாசுபூஜ்ய மல்லி வர்த்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத இத்தேன மந்திரேண நவகிரக சாந்தியார்த்த கந்தோதக தாராவருஷ்ணம். ஓம் நமோ அர்கதே பகவதே ஸ்ரீமதே த்ரிஷீணாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யதமூர்த்திகே நமஹ. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாபநாசனாய சர்வவிக்ர விநாசனாய சர்வரோகாபவர்த்தநாசனாய அபவர்த்தி விநாசனாய சர்வ பரகத்ர சோத்திரத்ர நாசனாய சர்வசாமண விநாசனாய ஓம் ராம் ரீம் ரம் ரக சர்வ மம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திं குரு குரு துஷ்டிं குரு குரு புஷ்டிं குரு குரும் பட் ஸ்வாஹா. அஜித் பிரசாந்த் நாமதேயஸ்ய தரணிந்திரதாஸ் சுமதி குடும்பவர்கஸ்ய மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகியர் குடும்பவர்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாஹா. சம்போஜகானாம் பிரதிபாககானாம் ஜன்மந்திர சாமானிய தாபோகதானாம் தேசஸ்ய ராசஸ்ய புரஷ ராட்ச கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
உதக சந்தன தந்துல புஷ்பவை சருசு தீப ஸ்தூப பலாரவை தவள மங்கள கானரவாவுலே ஜனகரே ஜினநாத மகம் மதே. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் ஆர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய சாந்திதாரா மகார்கியம் நிருவாமிதி ஸ்வாக. கைலாச ரிஷபஸ்ய நிருவிருதி மகாவீரஸ்ய பாபாபுரே சம்பாயா வசூதஸ்ய சம்மேத தைலாரதா சேஷானவை ஊர்ஜேந்திர நேமீஸ்வரஸ்ய அருளோ நிர்வாணமணி அபிஷித்த விபவா குருவந்து ஓம் மங்கலம். தீபாரதி ஜெய தீபாரதி தீபமங்கல தீபமங்கல தீபாரதி ஆதிஜின பகவருக்கு தீபாரதி அருளும் ஆத்ம பிரபர் தமக்கு தீபாரதி தக்க சாந்தி தேவருக்கு தீபாரதி அமித இசை நமியருக்கு தீபாரதி அரிஷ்டநேமிநாதருக்கு தீபாரதி பச்சை வண்ண பாசவர்க்கு தீபாரதி பகரும் மகாவீரருக்கு தீபாரதி பகரும் மகாவீரருக்கு தீபாரதி.
குடும்பத்திலே பல குறை இருந்தாலும் இறைவனை மறப்பதுண்டோ? உங்கள் மனதிலே பல குறை இருந்தாலும் பக்தி குறைவதுண்டோ? வாங்கும் செலவுகள் வளர்ந்து விட்டாலும் செலவுகள் குறைப்பதுண்டோ? பக்தியும் மனமும் ஒன்றுபட்டாலும் கோவிலை மறைப்பதுண்டோ? குடும்பத்திலே பல குறை இருந்தாலும் இறைவனை மறப்பதுண்டோ? உங்கள் மனதிலே பல குறை இருந்தாலும் பக்தி குறைவதுண்டோ? கேட்க இல்லாமல் இறைவன சொத்தை எடுத்து கொள்ளவில்லையா? நீ இருப்பு இல்லாமல் குடும்பத்தை நினைத்து செலவு செய்யவில்லையா? செலவு செய்யவில்லையா? குடும்பத்திலே பல குறை இருந்தாலும் இறைவனை மறப்பதுண்டோ? உங்கள் மனதினிலே பல குறை இருந்தாலும் பக்தி குறைவதுண்டோ?
காலம் என்றாலும் இறைவன் பணம் கொடுத்து பக்தியை உறவாடுவாய். உன் மானம் பெரிதென்று வாழ்க்கை நிலை என்று வாழ்வின் சுவை கூறுவேன், வாழ்வின் சுவை கூறுவேன். குடும்பத்திலே பல குறை இருந்தாலும் இறைவனை மறப்பதுண்டோ? உங்கள் மனதிலே பல குறை இருந்தாலும் பக்தி குறைவதுண்டோ? அனைவருக்கும் சமீதம். நான் பாடிய பாடலை ஏதாவது பிழை இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். இப்பொழுதுதான் நான் முதல் முதலில் பாடுகிறேன்.